பொதுக் கொள்கையும் தனி கொள்கையும். கொள்கை என்பது பொதுவாக எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்படுவது. அது பொதுவாகவும் இருக்கலாம், ஒரு தனி மனிதனுக்குரியதாகவும் இருக்கலாம். உதாரணத்திற்கு சொல்லும் பொழுது நமது திருச்சபையை எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்படித்தான் ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்ற வேண்டும், வழிபாடு நடத்த வேண்டும் என்பதை பொதுவான கொள்கை திரட்டாக திருவழிபாட்டு ஆணையம் நமக்கு வழங்கியிருக்கிறது. இப்படி தொடங்கி இப்படி நடந்து இப்படி முடிய வேண்டும் என்று. ஆனால் தனி கொள்கை என்பது ஜெபம் செய்வது, அது தனிப்பட்ட நபரின் விருப்பம். ஒரு இடத்திற்கு என்று சென்று நாம் ஜெபம் செய்கின்றோம், இப்படித்தான் ஜெபம் செய்ய வேண்டும் என்பது இல்லை. பொதுவான ஜெபங்களும் உண்டு, தனிப்பட்ட ஜெபங்களும் உண்டு. ஆண்டவரிடத்தில் வந்து பேசும் பொழுது நாம் நமது கருத்துக்களை ஆண்டவரிடம் தனிப்பட்ட விதத்தில் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துரைக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு கருத்தை தான் இன்றைய நாம் முதல் வாசகத்தில் காண்கின்றோம். மக்கபேயர் நூலில் அங்கு என்ன செய்கின்றார்கள் என்றால், பொது கொள்கையையும் தனி கொள்கையும் சேர்த்து குழப்பிக் கொள்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய நாட்டின் தலைவர்கள் தங்களது தனி கொள்கையை பொது கொள்கையாக மாற்றி அறிவிக்கிறார்கள். இது மாபெரும் தவறிலும் விசுவாச குழப்பத்திலும் கொண்டு போய் சேர்ப்பதை பார்க்கின்றோம். அங்கு இருந்து சில மனிதர்கள் தங்களுக்கென்று ஒரு சில தனி கொள்கைகளை வைத்துக் கொண்டார்கள். அதாவது மற்ற நாட்டு மற்ற இன மக்கள் நம்மிடையே வாழ்கிறார்கள், அவர்களோடு இணக்கமாக செல்வதுதான் நமக்கு முறை என்பது அவர்களது தனிப்பட்ட கொள்கை. அப்படி இருப்பதில் தவறில்லை. ஆனால் அதையே பொது கொள்கையாக மாற்றுவதற்காக அவர்கள் எதை தேர்ந்தெடுத்தார்கள் தெரியுமா? ஆண்டவரின் திருச்சட்டத்தையே மாற்றுகிறார்கள். அப்படி இருந்தால்தான் நாம் உயிரோடு இருக்க முடியும், நாமும் இந்த நாட்டில் பிழைக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவரின் திருச்சட்டத்தையே மாற்றி அங்கிருந்த மக்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டு கடவுளையே புறந்தள்ளி மற்ற கடவுள்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள். இங்குதான் கடவுளுக்கு கோபம் வருகிறது என்பதை பார்க்கின்றோம். நமது வாழ்க்கையில் இப்பேற்பட்ட செயல்களை நாம் ஒரு காலம் செய்யவே கூடாது. ஒரு காலம் மற்ற காரணங்களுக்காக, தன் நமது தனிப்பட்ட காரணங்களுக்காக பொதுவான ஒரு காரியத்தில் எந்த விஷயத்திலும் நாம் தலையிடவே கூடாது, அதை மாற்றி அமைக்கவும் கூடாது. அப்படி செய்தால் நாம் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கிறோம் என்பது பொருள். உணர்ந்து பார்த்து மிக கவனத்தோடு பொது கொள்கை எது, தனி கொள்கை எது என்பதை பிரித்து ஆராய்ந்து பார்த்து பொது கொள்கையில் ஒரு காலம் தலையிடாதவாறு பார்த்துக் கொள்வோம்.